ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, அவசர அவசரமாக உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல தான் வந்திருக்கேன். இப்போது உன் வாழ்க்கையில நீ தனியாக நடப்பது போலவும் துன்பங்களில் தவிப்பது போலவும் இருந்தாலும் இதை தாண்டி இந்த ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக உனக்கு நிழலாக நான் வந்துட்டேன் என் செல்லமே. எல்லாமே நீ ஆசைப்படுறது போல நடக்க தான் போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைகளை நீ தகர்த்து தூக்கி எறிய தயாராயிரு. வாழ்க்கை நிச்சயம் நீ எதிர்பார்த்ததை விட அழகானதாக அமையும்படி நான் செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன் விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். உன் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஒவ்வொரு செங்கலாக எடுத்து வைக்க வைக்க ஒரு கட்டத்தில், குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த செங்கலே கோபுரமாக உயரமாக தெரியும். அதே போலதான் இப்போது நீ நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் உன் வாழ்க்கையை வெற்றி கோபுரமாக மாற்ற போகுது. உன்னை யாராவது குறை சொன்னாலும் உன் மனசை காயப்படுத்தினாலும் அதை தாண்டி தைரியமான துணிவுள்ள வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய பிள்ளையாக இரு. எப்போதும் நீ தைரியமாக இருக்கணும் என் செல்லமே. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கையை வெற்றி பெறுவதற்கான ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன். இந்த உலகம் உனக்கு பின்னால உன்னை பற்றி என்ன பேசினாலும் அதை நீ காது கொடுத்து கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பின்னால் பேசுகிறவங்க பின்னால் நின்று எல்லாரையும் பற்றி ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. யார் நல்லா இருந்தாலும் பேசுவாங்க, யார் கெட்டு போனாலும் பேசுவாங்க, யார் வசதியாக இருந்தாலும் பேசுவாங்க, யார் வறுமையாக இருந்தாலும் பேசுவாங்க, நல்லது நடந்தாலும் பேசுவாங்க, கெட்டது நடந்தாலும் பேசுவாங்க. பின்னால் இருக்கும் மனிதர்களை பார்க்காம நீ உன் நோக்கத்தில் முன்னாடி போய் அதை ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை பாரு. நீ இப்போது நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிக்கிற எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ அழுத நாட்களையும் கவலைப்பட்ட நாட்களையும் தாண்டி நீ சிரிச்சு சந்தோஷமா வெற்றிகரமான நாட்களாக வாழும்படி நான் செய்வேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணத்தை நல்லபடியாக வெற்றிகரமாக நான் ஆக்கி தர்றேன். உன்னை தாங்கி புகழின் உச்சிக்கு கூட்டிட்டு போக வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை உன்னை பயமுறுத்தினாலும் அதை தாண்டி நான் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். இந்த உலகத்தையே ஜெயிக்க பிறந்த என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் எதை யோசிச்சும் பலவீனமாக மாறாதே. இப்போது நீ பலவீனமாக ஆனினா உன்னை அதை தாண்டி பலமுள்ள ஆளாக மாற்ற என்னால் முடியும். ஆனால் அதுக்காக நீயாகவே உன்னை பலவீனமாக யோசிக்காதே. நம்பிக்கையோட இரு, நல்லா தைரியமா இரு.
என் மேல பக்தியும் என் மேல விசுவாசமும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன்னை கூடிய சீக்கிரம் அதிசயமான இடத்துக்கு கூட்டிட்டு போவேன். உன் வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றத நீயே தயார் செய்து கொள்ள முடியும். நீ செய்கிற செயல்களின் மூலமாக தானே உன் தலையெழுத்து மாறுது. அப்புறம் என்ன, நல்ல செயல்களை செஞ்சு உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சிக்க தயாராகு. உன் மனசை எழுப்பு, உன்னை உறுதிப்படுத்து. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் கையை பிடிச்சு வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுப்பேன் என் செல்லமே. உனக்கு சில நாட்கள் நல்லா சந்தோஷமா இருக்கலாம், சில நாட்கள் மகிழ்ச்சி இல்லாத துக்கமான துயரமான நாட்களாக இருக்கலாம். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்துதானே ஆகணும். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதே. நீ எவ்வளவு பலவீனமான ஆளாக இருந்தாலும் உன்னை பலமுள்ள ஆளாக மாற்ற வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய கடமை. இப்போது போர்க்களமாக போராட்டமாக இருக்கும் உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். பெரிய ஏதோ சுமையையும் பாரத்தையும் தூக்குற மாதிரி உன் வாழ்க்கை இப்போது உனக்கு மன சுமையையும் பாரத்தையும் கொடுத்துருக்குன்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது என் செல்லமே. ஆனா ஒரு விஷயம், உன் மன சுமையில்தான் உன் எதிர்காலம் மறைஞ்சிருக்கு. மனசை பாரமாக்கிக்காம எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு நம்பு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல நேரத்தை உருவாக்குறேன். என்மேல் நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு இனி எல்லா கஷ்டங்களும் விலகி போய் உனக்கான மகிழ்ச்சி வந்து சேரும். ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடந்துருச்சுன்றதுக்காக அதை பத்தியே யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. இன்று இரவு முழுக்க நீ தூங்காம இருந்தாலும் உன் பிரச்சனை சரியாக போறதில்ல. அதனால எல்லாத்தையும் வராகி அம்மா நீ பார்த்துக்கோன்னு என்கிட்ட சொல்லிட்டு நீ நிம்மதியாக இன்று இரவு தூங்கிவிடு. இரவோடு இரவாகவே இந்த வராகி அம்மா உனக்கு எதிராக மனிதர்கள் செய்யும் பிரச்சனைகளையும் சதி வேலைகளையும் அனைத்தையும் முறியடிச்சு உன் நல்ல மனசுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கைய நிச்சயமா அமைச்சு கொடுக்குறேன். கண்ணாடி உடஞ்சி போச்சுன்னா அது கண்ணாடி துண்டாக மிகவும் சார்பானதாக குத்தி காயப்படுத்தக்கூடியதா மாறிடும். அதே போலதான் நீயும் மனசு உடஞ்சி போனீன்னா அது மிகவும் பலமுள்ளதாக, அடுத்தவங்களை எப்போ எப்படி காயப்படுத்தும்னு தெரியாம பேசக்கூடியதாக, என்ன வேணும்னாலும் செய்ய தயாரானதாக, துணிவுள்ளதாக, பலம் உள்ளதாக, அளவுக்கு மீறிய ஆற்றல் கொண்டதாக மாறிடும். இப்போ சொல்லு, உடஞ்ச மனசால அடுத்தவங்களை காயப்படுத்த போறியா, அல்லது மனசுடைஞ்சு போயிருக்க நீயே உனக்கு தைரியத்தை கொடுத்துக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க போறியான்னு? எப்போதும் நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டு விஷயம் உன் கண்ணுக்கு எதிராக இருக்கும்போது அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுக்க பழகு. இப்போது நீ வருத்தப்படுற எல்லா விஷயத்தையும் நீ மன தைரியத்தோட இருந்தா மட்டும்தான் சமாளிக்க முடியும். முதல்ல மன தைரியத்தை கொண்டு வா. உன் வயசுல இப்போ நீ அழுதுகிட்டே படுத்துக்கிட்டு இருந்தீன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது என் செல்லமே.
நீ சிரிச்ச முகமும் சந்தோஷமா எப்போதுமே அழகா வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா வாழணும்னு இந்த வராகியம்மா ஆசைப்படுறேன். எந்த விதத்திலும் நான் உன்னை தண்டிக்க மாட்டேன், தண்டனையை கொடுக்க மாட்டேன். எல்லாத்தையும் உனக்காக சரி செஞ்சு உன்னை சந்தோஷமா வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறேன். நீ இனிமே வெற்றி நடை போட்டு வேகமாக ஓடு. பறவை போல சுதந்திரமாக பறக்க தயாராகு. உன்னை தொடுவதற்கு இங்கு யாருக்கும் சக்தி இருக்காது. அந்த அளவுக்கு நீ உயர்வான இடத்தை அடையப் போகிறாய். எப்போதும் உன்னை நீ தாழ்வாக நினைச்சிடவே கூடாது என் செல்லமே. நீ பார்த்தது, சந்திச்சது, கடந்து வந்தது என அனைத்தையும் தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு பின்னால உன்னை பத்தி பேசுறவங்க எல்லாம் அவங்களுடைய நேரத்தை வீணாக்குறாங்க. ஆனா நீ அதை கண்டுக்காம உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை செய்ய தயாராகு. இந்த வராகி அம்மா நான் சொல்ற விஷயங்களையெல்லாம் நல்லா கத்துக்கோ. நீ உன்னை மதிச்சாதான் மற்றவங்க உனக்கு மதிப்பு கொடுப்பாங்க. முதல்ல நீ உன்னை மிகப்பெரிய ஆளாக, உயர்வுள்ள திறமையுள்ள புத்திசாலி பிள்ளையாக நென. உனக்காக நேரம் ஒதுக்கி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. உன் காயங்களுக்கெல்லாம் நீயே மருந்து போடு. உனக்கு ஆறுதல் தேவைப்படும் போதெல்லாம் நீயே உனக்கு தைரியம் சொல்லிக்கோ. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் மனக்காயத்தையும் கஷ்டத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நிச்சயமா செஞ்சு கொடுப்பேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எல்லா விதத்திலும் நல்லது நடக்கும்படி செய்கிறேன். எத்தனை தடவை நீ கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கிவிடும் கையாக நான் இருப்பேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போயிடாது. இனிமேதான் நீ சிறப்பா சந்தோஷமா வாழப்போற. என் அருளால உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தரப்போறேன். சில நேரங்கள்ல உன் மனசு சும்மா அமைதியாக இருந்தாலும் கூட உனக்குள் இருந்து ஏதோ ஒரு குரல் எதிர்மறையாக வந்து உன்னை பயமுறுத்தி உன் மனசுக்கு கஷ்டத்தை கொடுத்து உன்னை ஆட்டி படைக்கிறதல்லவா? அப்படி நீயாகவே எந்த விஷயத்தையும் கற்பனை செய்யாதே. எதிர்மறையாக உன் மனசுல வரக்கூடிய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீ தூக்கி எறிய தயங்காதே. இந்த வராகியம்மா உன்னுடைய திறமைக்கும் நல்ல மனசுக்கும் சேர்த்து உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை சிக்கலும் பிரச்சனையும் சிறந்ததாக இருக்குதே நினைக்காம இதை தாண்டி மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ்க்கையை வாழ முடியும்னு நம்பு. சக்தி வாய்ந்த என் பிள்ளைக்கு எந்த சோதனையும் வேதனையும் இல்லாம வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நான் வழிகாட்டுறேன். இப்போது நீ சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன். உன் மனசு ஒரு மூலையில ஏதோ ஒரு வருத்தத்தை சுமந்து கொண்டே இருக்கு. தனிமையாக இருப்பதாகவே நீ உணர்கிறாய். முதல்ல அந்த தனிமையை தாண்டி வெளியே வா. எந்த விஷயத்தை யோசிச்சு கவலைப்படுறியோ அதை நான் சரி செய்கிறேன். உன் மனசுல இருக்க எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை பலமுள்ள ஆளாக நான் மாற்ற போறேன். நீ அதிக சக்தியோட நம்பிக்கையோட வாழ்க்கையை வெற்றிகரமா வாழ தயாராகு. வாழ்க்கை உன்னை கீழே தள்ளினாலும் அதை தாண்டி எழுந்து ஜெயிச்சு நிற்க தயாராகு என் செல்லமே.
எந்த விஷயத்தை பார்த்து நீ பயப்படுறியோ அந்த விஷயத்தின் மூலமாக தான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி வந்து சேரப்போகுது. அதனால பயப்படாம தைரியமா தலை நிமிர்ந்து போ. எந்த விஷயத்தை நினைச்சு பயப்பட்டாலும் அது உன் வாழ்க்கையை பாதியிலேயே நிறுத்திடும். அந்த பாதியை தாண்டி கடந்து போறதுக்கு மீதியை உனக்கு கடந்து வருவதற்கு நான் துணையாக இருப்பேன். என் செல்ல பிள்ளையாகிய உனக்கு இந்த வராகி அம்மா சக்தியை கொடுத்து உன்னை சந்தோஷமா வாழ வைக்க போறேன். இந்த வாழ உலக வாழ்க்கை உன்னை என்னதான் ஒதுக்கி வச்சாலும் மூலையில முடக்கி வச்சாலும் அதை தாண்டி தைரியமுள்ள பிள்ளையாக வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன்னை நம்பாத மனிதர்கள் அனைவரும் உன் வெற்றியை காணும் நாள் வரதான் போகுது. நீ யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய வேலைகளை சிறப்பாக செஞ்சுட்டு ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தாலே உன் வெற்றியே மற்ற எல்லாருக்கும் பழிவாங்கக்கூடிய அளவுக்கு மிக மோசமான கஷ்டத்தை கொடுத்துரும். அதாவது நீயா போய் யாருக்கும் எதுவும் செய்ய வேணாம். நீ பெறுகிற வெற்றியே மற்றவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும்னு சொல்றேன். அந்த அளவுக்கு நீ உயரமாக நீ ஜெயிக்கணும். வாழ்க்கையில உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லை. நீ மனசு வச்சு செய்ய ஆரம்பிச்சின்னா இந்த உலகத்தையே உன்னால திருப்பி போட முடியும். இப்போதே உன் மனக்காயங்களையும் கஷ்டங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு உன் பிரச்சனைகளை சமாளிக்க தயாராக தயாராகு. உனக்கு எதிராக இருக்கும் அத்தனையையும் சரி செஞ்சு இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்குறேன். உன்னை காயப்படுத்தினவங்க, உன் வளர்ச்சிக்கு உனக்கே தெரியாம உதவுனவங்க, உன்னை தனியா விட்டவங்க, உனக்குள் இருக்கும் வைராகிய தீயை எழுப்பியவர்கள், உன்னை புறக்கணித்தவர்கள், உன் பாதையை தெளிவாக காட்டியவர்கள் என அனைத்தையும் தாண்டி அனைவரையும் தாண்டி நீ ஜெயிக்க தான் போற. ஏன்னா அவங்க செஞ்ச ஒவ்வொரு கெட்ட விஷயமும் உனக்கு நல்ல விஷயமாக நற்பலனாக மாறும்படி நான் செஞ்சுட்டேன் என் செல்லமே. யார் உனக்கு பிரச்சனையை கொடுத்தாங்களோ, யார் உனக்கு ஆபத்தை வரவழைக்க நினைச்சாங்களோ அந்த இடத்தில் இந்த வராகி அம்மா நான் இருந்து உன்னை ஆசீர்வதிச்சிட்டேன். அதனால இனி நீ பலமுள்ள பிள்ளையாக வாழப்போகிறாய். என் மேல நம்பிக்கையோடு இருக்கும் உனக்காகவே நான் உன் பாதையில ஒளியை காட்ட போறேன். இனிமே நீ தைரியமா முன்னாடி போனீனா உனக்கு துணையா உன் பின்னாலேயே நான் வந்து உன் வாழ்க்கையில வெற்றிகளை கொடுத்துருவேன். நீ வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. கஷ்டம் வந்தாதான் அதை தாண்டி கடந்து உன்னால ஜெயிக்க முடியும். கஷ்டம் வந்துட்டதால நீ தாழ்ந்து போய்விட மாட்டாய் என் செல்லமே. கஷ்டத்தை தாண்டி உனக்கான இஷ்டப்படி உன் வாழ்க்கை இந்த வராகியம்மா அமைச்சு கொடுக்குறேன். உன் வாழ்க்கை பயணத்தை வெற்றி பயணமாக இந்த வராகியம்மா மாற்றி காட்டுறேன். நீ போகும் பாதை எவ்வளவுதான் கஷ்டமாக இருந்தாலும் அதை தாண்டி நீ மகிழ்ச்சியாய் மனநிறைவோடு வாழும்படி இந்த வராகியம்மா செய்வேன்.
இப்போது உன் முகத்துல சிரிப்பும் சந்தோஷமும் இல்லாம இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நீ மகிழ்ச்சியும் புன்னகையுமா அழகான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்றேன். எதை நீ பலவீனமா நினைச்சு வருத்தப்படுறியோ அதன் மூலமாகவே உன் வாழ்க்கையில வளர்ச்சி வந்து சேரப்போகுது. இந்த உலகத்துல எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் நீ நீயாக வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. நீ அழுதுகிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றிக்கான திசைகளை இந்த வராகி அம்மா உருவாக்கி தரேன். யாருக்கும் தெரியாம நீ மனசுல சுமந்துகிட்டு இருக்க பாரத்தை எல்லாம் உனக்கு துணையாக இருந்து நான் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷமான வெற்றிகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தரேன். உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த காலமாக ஆக்கித்தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் மன வருத்தம் கொள்ளாதே. நீ தனியாகவே இருந்தாலும் தனியாகவே வாழ்ந்தாலும் தனியாகவே போனாலும் கூட நீ போகும் பாதையிலும் இருக்கும் இடங்களிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். நீ என்ன மேல நம்பிக்கையோட இருந்தினா உன்னால மலையை கூட திருப்பி போட்டுவிட முடியும் என் செல்லமே.